வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் ஒரு வெஜ் lunch menu recipe தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறோன்னா pori kuzhambu. pori kuzhambu கூடவே வந்து கொத்தரங்காய் பொரியல் சைட் டிஷ். ரொம்பவே நல்லாயிருக்கும் கொத்தரங்காய் பொரியல் சைட் டிஷ்ஷு. அது கூடவே பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி. மாங்காய் இப்போ சீசனு முடிஞ்சு போய் மாங்காய் நமக்கு கிடச்சிட்ருக்கு. மாங்காய் ரெ பச்சடியும் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், மாங்காய் பச்சடி போடுங்கன்னு சொல்லிட்டு. சரி, அது செய்ய போகிறேன், அப்படியே வீடியோவாக எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு வெஜ் lunch menu வீட்டில் நார்மலாக நம்ம செய்யக்கூடிய ஒரு lunch menu recipe தாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு போய் பார்க்கலாம். இப்போ கொத்தரங்காய் பொரியலுக்கு கொத்தரங்காய் இருக்குங்க. இதை நம்ம கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி மாங்காய் பச்சடிக்கு இந்த சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சீசன்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர் மந்த் மாதமே வந்துருச்சு. இப்போயும் நமக்கு ஒட்டு மாங்காவே கிடைக்கிது. இது முருங்கைக்காய் பொரி குழம்பு, பொரி குழம்புல போடுறதுக்கு முருங்கைக்காய். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சமையலுக்கு தேவையானது இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. மாங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காவை வந்து சீவிலும் போட்டுக்கலாம், துருவியும் போட்டுக்கலாம். மேலே வந்து தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீவன மாதிரியும் சேர்ந்துக்கலாம். இன்றைக்கி ஆனால் நான் வந்து கேரட் துருவலில் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க மாங்காய் பச்சடிக்கு. இப்போ கொத்தரங்காய் பொரியலுக்கு கொத்தரங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் குழம்புக்கு பொரியலுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் வந்து துருவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ மாங்காய் பச்சடிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் பச்சடிக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை. காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகா தான் கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் பச்சடியில் கூட வேணும்னா நீங்கள் இன்னொன்று கூட சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இவ்வளோதான் தாளிப்பு. தாளிப்பு சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காவை போட்டுடலாங்க. பச்சடிக்கு இதை மாதிரி நம்ம இந்த கிளிமூக்கு மாங்காய், ஒட்டு மா மாங்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாங்காய்லாம் நல்லாயிருக்கும் பச்சடிக்கு. இப்போ மாங்காவை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். கூடவே ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு உப்பும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் அளவுக்கு நமக்கு வதக்கணும்னா போதும், சரியாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்துட்டு அந்த பச்சடி லேசாக ந நல்லா கொஞ்சம் உள்ளே முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. இப்போ தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்துட்டு இந்த பக்கம் பொரியல் தாளிக்க போகிறேன். அதனால் அந்த பர்னரில் எடுத்து வச்சிடுறேங்க. வச்சுட்டு அது மாட்டை அப்படியே லோ ஃப்ளேமில் நமக்கு அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே பொரியலுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ சமையலுக்கு அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பச்சடியை அப்படியே மூடி போட்டு மூடியாச்சு. அதை அப்படியே மூடிட்டாலும் நம்ம நடுவில் நடுவில் திறந்து திறந்து பார்த்து கலந்து கலந்து விட்டுருக்கணும். இங்கே வந்து பொரியலுக்கு பூண்டு நசுக்கிறேன். பூண்டு வந்து இடித்து தட்டி எடுத்துக்க போகிறேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு ஃப்ளேவர் கொத்தரங்காவுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொத்தரங்காய் பித்தோன்றதுனால நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பூண்டெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்ததுக்கப்புறம் எப்பயும் நம்ம பொரியலுக்கு தாளிக்கிற மாதிரி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் தாளித்ததுக்கு அப்புறமா நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துடலாங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அந்த பூண்டுடைய ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயில் இறங்கணும். இப்போ கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் பச்சடி வெந்துக்கிட்டே இருக்குது. அதை திறந்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் நமக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அது நமக்கு வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ வெல்லம் வந்து துருவி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெல்லம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கண்ணளவில், அதனால் நான் வந்துட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரு மாங்காய் அளவுக்கு எடுத்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம், நான் எடுத்த மாங்காய் சைஸ்க்கு எடுத்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் துருவல் தேவைப்படும். அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெல்லம் கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நமக்கு சேர்க்கும் போதே தெரியும், கலர் வரலைன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. அந்த கலர் கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு நமக்கு வதக்கிறதுக்கு அப்புறம் இந்த கொத்தரங்காய் பொரியலுக்கு மெயினாக தக்காளி பழம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி பழம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு அப்படியே வந்து மசிச்ச போல் நமக்கு வதக்கிக்கணும். கரண்டி வச்சு இதை மாதிரி நல்லா ஒரு குழைவாக மசிச்சு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மசிஞ்சு வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தரங்காய் கொத்தரங்காய் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு கொத்தரங்காய் எடுத்துருக்குங்க. நல்லா கழுவிட்டு தலையும் வாலும் வந்து கட் பண்ணிவிட்டு நமக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, நான் இந்த சின்ன ஸ்பூனால் தான் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நான் வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் தாங்க. வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா தலை தலை தலைன்னு பச்சடி வந்து அப்படியே கொதிச்சுட்டே இருக்குது. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே பொறுமையாக வெந்து அப்படியே சுண்டி வரணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் பச்சடி. இப்போ வந்து நம்ம கலந்து பொ பொடியெலாம் சேர்த்துட்டு இப்போ வந்து தண்ணி தெளிச்சிடலாம். ஒரு இந்த கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் பொரி கொத்தரங்காய் கொஞ்சம் வேகணும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கலந்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம்.
இப்போ இந்த பக்கம் மாங்காய் பச்சடியும் இந்த பக்கம் வந்துட்டு கொத்தரங்காய் பொரியலும் வெந்துக்கிட்டே இருக்குங்க. மாங்காய் பச்சடி வெல்லம் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ வெல்லம் கரைஞ்சோடனே கொஞ்சம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நமக்கு நீத்த போல தான் இருக்கும். அது நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மேலே வந்துட்டு ஒரு கண்ணாடி பதம் வரும். அந்த அளவுக்கு வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து எடுத்தோம்னா பச்சடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த பொரியலுக்கு வந்துட்டு நான் ஒரு பொடி சேர்ப்பேன், பொரியலில் போடுற பொடி. இது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சேப்பங்கிழங்குடைய வறுவலில் பொரி பொடி போட்டிருப்பேன். இது வந்து பொரியலெல்லாம் சேர்க்குற பொடின்னு சொல்லிட்டு இது சேர்க்கும் போது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரட் பொரியலுக்கும் போட்டிருப்பேன், அதை மாதிரி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்லேயும் போட்டிருப்பேன். இப்போ இந்த கொத்தரங்காய் பொரியலுக்கும் இது சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே நல்லாவே இருக்கும். தேவையான போது பொடி எது கோவக்காய், கத்திரிக்காய் வதக்கலுக்கு எப்பயாவது அதில் மாதிரி சேர்த்துக்கலாம் இதெல்லாம். இப்போ வாங்க இந்த பொடியை வந்து சேப்பங்கிழங்கு வறுவலில் கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க, நீங்கள் போய் செக் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து திறந்துடலாங்க. இப்போ திறந்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம விட்ட தண்ணி வந்து சுண்டி நமக்கு காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ வந்துட்டு இந்த பொடியை நான் வந்து இந்த சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொ பொடி சேர்த்துக்கிறேங்க. இந்த பொடி சேர்க்கும்போது இந்த பொரியல் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போ பொடி சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேம் லோவாக வச்சுட்டு அது ஒரு மூணு நாலு நிமிஷம் அளவுக்கு அந்த பொடியோடைய வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதில் மூடி வச்சிடணும். இப்போ இந்த பக்கம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பச்சடியை நம்ம திறந்துட்டு தண்ணியாக தான் இருக்குது, லிக்விடாக இருக்குது. அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நமக்கு இன்னும் கொதிக்கணும். ஏன்னா வெல்லம் வந்து கரைஞ்சி அதுலேருந்து தண்ணி நமக்கு வந்துட்டு கரைஞ்சி இன்னும் கொதித்து வரணும், இன்னும் திக்னஸ் வரணும். இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. உங்களுடைய விருப்பம், தேங்காய் துருவல் கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவல் கம்மியாக தான் வேணும்னா தேங்காய் துருவல் கம்மியாகவும் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் பொரியலில் கூட தான் சேர்ப்பேன். நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டு தேங்காய் துருவல் போட்டு ரொம்ப நேரம் கலக்கக்கூடாது. ஒரு கலந்து கலந்து உடனே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம தேங்காய் துருவலை போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே அதுக்குள்ளே மாங்காய் பச்சடியும் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். ஒரு அல்வா கத பதம், அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இவ்வளோ திக்காக எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் வேணும்னா கருவேப்பிலை போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பச்சடியை நம்ம வந்து செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். வெளியில் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. இப்போ வந்துட்டு நமக்கு மாங்காய் பச்சடியும் கொத்தரங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு pori kuzhambu தாளிச்சிடலாம். டைம் பார்த்திங்கன்னா காலையில் மணி ஏழே முக்காவது. காலையில் வந்து கொத்தரங்காய் பொரியலும் மாங்காய் பச்சடியும் பார்த்தோன்னே பசி எடுத்துச்சு. ஆனால் சாதம்லாம் மத்தியானம் தான் சூடாக வைக்கணும். ஸ்டவ்வில் கடாயி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். pori குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா, இன்றைக்கி நான் கேரளா ஸ்டைலில் pori kuzhambu தான் வைக்க போகிறேன். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
இப்போ வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது அப்படியே வதங்கிட்டே இருக்கக்குள்ளே இப்போ இங்கே அதுக்குள்ளே கத்திரிக்காவை இங்கே குழம்புக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் வந்துட்டு வெங்காயம் அப்படியே வதக்கிறதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வந்துட்டு இங்கே கத்திரிக்காவையும் க வாழைக்காவையும் வந்துட்டு கட் பண்ண போகிறேன். இப்போ நான் போடுற காய் எல்லாமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட மாங்காய் இல்லைனாலும் பரவாயில்ல, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் மட்டும் கூட போட்டு வைக்கலாம். சப்போஸ் வாழைக்காய் இல்லைன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இதை மட்டும் கூட போட்டு வச்சுக்கிங்க. ஆனால் வாழைக்காய் வந்து இந்த பொறி குழம்புல சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்னா நமக்கு வாழைக்காய் கத்திரிக்காய்லாம் கருக்காமல் இருக்கும். அதான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதக்கும் போது தான் இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். இப்போ இங்கே முருங்கைக்காய் எடுத்து த கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். காய் வந்து நம்மளுடைய விருப்பம், நமக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் மெ குழம்பு மிளகாத்தூள். இது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, உங்களுக்கு விருப்பப்பட்டால் பார்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துட்டு வத ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ காய் வேகிற அளவுக்கு நமக்கு தண்ணி சேர்த்து காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி காய் வேகட்டுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு பொறி குழம்புக்கு தேங்காய் மசாலா அரைக்கணும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் ஒரு அஞ்சு நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு அதே மாதிரி நாலஞ்சு பல் அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூட வந்து சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம திறந்துட்டு நமக்கு காயெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பாதி அளவுக்கு நமக்கு காயெல்லாம் வெந்திருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ இந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் முன்னாடியே சேர்த்தா கரைஞ்சிரும், அதனால தான் மாங்காவை இப்போ சேர்த்துறேன். மாங்காய் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி விழுத விட்டோம்னாவே அந்த கொ அதில் கொதிக்கும் போதே நமக்கு மாங்காய் வந்து வெந்துருங்க. இல்லைன்னா மாங்காய் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் இப்போ கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நம்ம விட்டுட்டு இப்போ வந்துட்டு இது கொஞ்சம் நேரம் நம்ம தேங்காய் விழுது சேர்த்து நமக்கு கொதிக்கணும். குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வரணும். அதனால் இப்போ மூடி போட்டு மூட தேவையில்ல. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அப்புறம் திறந்தே அப்படியே கொதிக்க வச்சிடலாம். அதை அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு கொதிக்கிறதுக்கு இந்த பக்கம் குழம்புக்கு தாளிக்கணும். அதனால தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்புங்க, கொஞ்சமாக சீரகம்.
அப்புறமா ஒரு பத்து பன்னெண்டு அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது இப்போ இந்த மாதிரி தாளிக்கும் போது இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கிறது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கிக்கணும். இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கரண்டியால் நல்லா நசுக்கி விட்டு வேக வதக்கிக்கிங்க. அந்த மாதிரி வெங் வெங்காயம் வந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கி வரணும். என்னடா அது கருகிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்துச்சுன்னா குழம்புல சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் வதக்கியிருக்கேன் நான். இப்போ குழம்பு நல்லா கொதித்து இறக்க போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த தாளிச்சதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் இறக்கிக்கங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டும் இறக்கிக்கலாம். இதை வந்து தோசையோட தொட்டுட்டு சாப்பிட்னீங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு தோசையோடு சாப்பிட்றதுக்கு சாதத்தோட எனக்கோட தோசையோட சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு பொறி குழம்பு பிடிக்கும். இப்போ இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் திக்னஸாக கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வெஜிடேரியன் சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.